நாணை நன்றாக முறுக்கிவிடு. நாளைய போரில் உண்மையான திறன் கொண்டு நீ அங்க தேசத்து அரசனோடு போரிட வேண்டும். அகிலமே எதிர்பார்க்கும் நாளைய போரில் வெற்றிக்கு பெருமையும் தோல்விக்கு கௌரவமும் கிட்டப் போகிறது. வெற்றிக்கு பெருமை என்னும் வாழ்வும் தோல்விக்கு மரணம் என்னும் கௌரவமும் கிட்டும்.
ஒரு வீரனாகப்பட்டவனுக்கு தோல்வி என்பதே மரணமாகும் மாதவா. நாளை நிச்சயம் நான் தோற்கப் போவதில்லை.
ஒன்றை மறவாதே பார்த்தா, கங்கை மைந்தர் பீஷ்மர் அஸ்தினாபுரத்தை ரட்சிக்கும் எண்ணம் கொண்டே யுத்த களம் புகுந்தார். அதோடு குரு துரோணர் தன் புத்திரனின் மித்திரனை காப்பதற்கு களம் புகுந்தார். ஆனால் அங்க தேசத்து அரசன் கர்ணன் என்னும் வில்லாளன் வெற்றியின் எண்ணம் கொண்டு களம் புகுந்திருக்கிறார். அவனது இத்தனை கால மனப்போராட்டம் அவன் பானத்தில் வெளிப்படும். அந்த பானம் ஒவ்வொன்றும் உன் உயிர் பறிக்க சீறிப்பாயும். கர்ணனை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல பார்த்தா.
அறிவேன் மாதவா. ஆனால் குரு துரோணரின் அன்பு சீடன் அவரின் வித்யையை ஏற்று தமது ஆசியை பெற்று தர்மஸ்தாபிதத்திற்கு களம் இறங்கியிருக்கிறார். நான் கற்ற கலை அனைத்தும் சரமாக நான் விட்டு சீரும். இந்த துவந்தம் கர்ணன் அர்ஜுனனுக்கிடையில் நடப்பதல்ல, இரு துருவங்களுக்கிடையே நடப்பதாகும். தர்ம அதர்மத்திற்கிடையில் நடப்பது. அதனால் மாதவா, இதில் ஏதும் திட்டங்கள் தீட்டப்படக்கூடாது, சூழ்ச்சி புரியக்கூடாது.
சூழ்ச்சி இந்த யுத்தத்தின் நியதியாகிவிட்டது.
வேண்டாம் மாதவா. ஜனனத்தால் அநியாயம் இழைக்கப்பட்டதா அங்க தேசத்து அரசர் அங்கீகாரம் கிட்டவில்லை என்பார். அதை நானும் அறிய விரும்புகிறேன். அவர் கூறுவது சத்தியமா இல்லை அசத்தியமா என அறிய வேண்டும். இனி வரும் காலமும் ஒன்றை உணர வேண்டும். ஜனனத்தை வைத்து ஒருவன் வஞ்சிக்கப்பட்டால் அது மாபெரும் தவறு என்பதை அகிலம் அறிய வேண்டும். மாதவா, ஒரு வாக்களியுங்கள். எமது உயிரை காக்க வேண்டும் என தாம் சூழ்ச்சி புரியலாகாது.
என்னை மாயக்கண்ணன் என்றும் வாஞ்சையோடு அழைப்பவர் உண்டு. உனது உயிரை ரட்சிக்க வேண்டுமென்று நான் சூழ்ச்சி ஏதும் புரிய மாட்டேன்.
மத்திர அரசே, சுவரை அர்ஜுனன் உடைக்கும் வேளையில் மறுபுறத்திலிருந்து தாக்குவோம். ரதத்தை அத்திசையில் செலுத்துங்கள்.
அது சொர்க்கத்திற்கான திசை அல்ல Karna. அத்திசை எத்திசை என தேடு. நீ பாதாளம் சென்றாலும் அர்ஜுனன் உன்னை கொல்லும் காலனாய் பின்தொடர்வான். பாவங்கள் புரிந்தவன் மரணத்தை வெல்ல இயலாது. அதை புரிந்து கொள் Karna. எதிர் நிற்கும் அர்ஜுனன் உன் திமிர் உடைக்க வந்தவன். மரணம் உன் எதிர் வந்திருப்பதை உணர்வாயாக.
தமது வீண் பேச்சை தாம் நிறுத்தவில்லை எனில் நான் தம்மை வதைக்க வேண்டி வரும்.
என்னை வதைக்க உன்னால் இயலும். ஆனால் என்னை வதைக்கவா நீ யுத்தகளம் புகுந்தாய் என சிந்தித்துப் பார்.
இனி தம்முடைய ரதத்தின் அவசியம் தேவையில்லை. நான் நிலத்தில் நின்றே யுத்தம் புரிவேன். தாம் உதிர்த்த வார்த்தைகள் அனைத்திற்கும் யுத்தம் முடிந்த பிறகு நான் பதிலளிப்பேன்.
ரதத்தை தியாகம் செய்ய வேண்டாம் Karna. ரதம் விட்டு நிலம் இறங்கிய வீரனோடு நான் போர் புரிய மாட்டேன்.
எனில் நீயும் நிலமிறங்கு.
வேண்டாம் பார்த்தா, கர்ணன் தன் ரதத்தை தியாகம் செய்தார். அதாவது அவர் சரணாகதியை ஸ்வீகரித்தார் என்று அர்த்தம். இனி அவர் யுத்தம் புரியும் திறனற்றவராவார். இனியும் அவரோடு துவந்தம் புரிவது வீணான செயல்.
ரதம் ஏறுங்கள் அங்கதேச அரசே. தாம் பூமியில் நிற்கும் வரை நான் தம்முடன் போர் புரியேன்.
Karna,
ரதத்தை விட்டு ஏன் இறங்கினாய்?
உன்னுடைய மித்திரன் சரணாகதியை ஸ்வீகரித்தான்.
தமது நாவை அடக்குங்கள். நான் சரணாகதியை ஸ்வீகரித்து நிலமிறங்கவில்லை. தமது அவதூறு வார்த்தைகளை கேட்டே நான் ரதத்தை துறந்தேன்.
தயவு செய்து விரைந்து ரதத்தில் ஏறு. உன் இதயத்தில் தக்ஷகனை வேண்டு அர்ஜுனனை வதைத்துக் காட்டு.
காந்தார அரசே!
Karna, மித்திரன் ஆணையை ஏற்று காரியம் புரிவது நட்பிற்கழகல்ல. ரதத்தில் அமர்வாயாக. தக்ஷகனை உன் சரத்தில் இருத்தி அர்ஜுனனின் உயிர் பறி அம்பை செலுத்தி.
மித்திரா, அர்ஜுனனை எனது திறன் கொண்டு நான் வீழ்த்த எண்ணுகிறேன். அதற்கு சூழ்ச்சி தேவையில்லை.
நான் உனக்கு ஆணை பிறப்பிக்கின்றேன். ரதத்தில் அமர்வாயாக. நாகராஜன் தக்ஷகனை உன் கணையில் உறையவை. அவனியை விட்டு அர்ஜுனனை மறையவை. செலுத்து.
நாகராஜன் தக்ஷகனே, நீ எனது கணையில் உறைந்து லட்சியத்தை நிறைவேற்று.
எச்சரிக்கையோடு இரு அர்ஜுனா, இது தக்ஷகன். தக்ஷகன் உறைந்த கர்ணனின் அம்பிலிருந்து அர்ஜுனன் எவ்வாறு தப்பி பிழைத்தான் மாமா?
இருவருக்கும் இடையில் அமர்ந்திருக்கிறானே அந்த வாசுதேவ கிருஷ்ணன், அவன் செய்த மாயை இது.
மித்திரா, ஆணையிடுவாயாக. இன்று உனது மித்திரன் நிச்சயம் வெற்றி பெறுவான். இல்லையெனில் மண்ணில் சாய்வான்.
நீ மண்ணில் சாய்ந்தால் அது எனது தோல்வியாகும். எனது இரு கண்கள் அர்ஜுனன் வதைக்கப்படுவதைக் காண வேண்டும். இதில் நீ வெற்றி பெறுவாய் என்ற அதீத நம்பிக்கை என்னுள் உள்ளது.
மத்திர அரசே, அர்ஜுனன் இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள்.
மாதவா, அங்கதேச அரசர் யுத்த அறைகூவல் விடுத்துள்ளார். ரதத்தை நிறுத்துங்கள்.
யுத்த களத்தில் பலமுறை அறைகூவல் விடுப்பவன் தன் மீது நம்பிக்கை கொள்ளாதவனாவான். ஆனால் தன் மீது நம்பிக்கை கொண்ட வீரன் நன்கு திட்டமிட்டு அதற்கேற்றவாறே அறைகூவல் விடுப்பான்.
எனில் நமது திட்டம்தான் என்ன மாதவா?
சாதகமான நிலையை அடையும் வரையில் அங்கும் எங்கும் சத்ருவை அலைய வைக்க வேண்டியது அவசியம்.
நில் அர்ஜுனா, எங்கு ஓடி ஒளிகின்றாய்? என்னுடன் துவந்த யுத்தம் புரி.
நாம் எங்கு செல்கிறோம் மாதவா? அங்கதேச அரசரை வீழ்த்தும் சக்தி என்னுள் உள்ளது.
அந்த சக்தி உன்னுள் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் நீ வில்லை உயர்த்தும் நேரம் நெருங்கவில்லை. அங்க தேசத்து அரசனோடு நீ போர் புரிய வேண்டிய ஸ்தானத்தை நான் தீர்மானித்தேன்.
மத்திர அரசே, இவ்வழி சென்று அர்ஜுனன் செல்லும் மார்க்கத்தை தடுப்போம். வெற்றியை ஈட்ட அவர்களை தடுக்க வேண்டியது அவசியம். யுத்த களம் விட்டு வெளியேறுவது புறமுதுகிடுவதற்கு சமம். என் தாக்குதலில் இருந்து தப்பித்துச் சென்று எதற்காக அவப்பெயர் பெறுகிறாய்? நில், என்னுடன் நேருக்கு நேர் துவந்தம் நடத்து.
மாதவா, வீரம் பொருந்திய அர்ஜுனன் புறமுதுகிட்டு ஓடினான் என்று கௌரவர்கள் ஆங்கிலத்தில் எள்ளி நகைப்பார்கள் அல்லவா?
வேங்கையானது ஓரிடம் பதுங்குவது பாயவே. அதை நீயும் நன்கறிவாய். அதற்கு உகந்த இடத்தை தான் பார்த்த சாரதியும் இப்போது தேடுகிறான் பார்த்தா.
மத்திர அரசே, விரைந்து செல்லுங்கள். மத்திர அரசே, ரதம் முன்னேற வேண்டும். புதைந்த சக்கரத்தை வெளிக்கொணருங்கள்.
அப்பணி என்னுடையதல்ல. தமக்கு சாரதியாக வேண்டும் என்ற உத்தரவை ஏற்று ரதத்தை செலுத்துகிறேன். நான் தம்முடைய சேவகன் அல்ல.
மத்திர தேசத்து அரசன் நிலத்தில் நின்று புதைந்த தேர்ச்சக்கரத்தை வெளிக்கொணர்வதா?
ஆற்றும் காரியத்தால் மனிதன் ஒருவன் சிறுமை அடைய மாட்டான். கர்ம பலனே அவனுக்கு உயர்வு தாழ்வை தருகிறது. எனக்கு தம்முடைய சகாயம் தேவையில்லை. என் உடலில் பலம் உள்ளது. நான் தேரோட்டி மகனாவேன். தேரை கையாள்வதில் நான் தேர்ச்சி பெற்றவன். இதை விடுவிப்பது எனக்கு சாமானிய காரியம்.
மாவீரன் Karna, சிறிது நேரத்திற்கு முன்பாக நீ அறைகூவல் விடுத்தாய் அல்லவா? அர்ஜுனன் இப்போது அந்த அறைகூவலை மனமாற ஏற்கிறான்.
அவர் நிராயுதபாணியாய் நிற்கிறார். நிராயுதபாணியான ஒருவரை தாக்குவது தவறல்லவா?
இந்த யுத்தத்தை நிறைவேற்ற வேண்டிய தருணம் பார்த்தா அங்க தேசத்து அரசர் கரத்தில் வில்லேந்தி நிற்கும் பொழுது அவரை வீழ்ச்சி அடையச் செய்வது கடின காரியம். தன் மித்திரனுக்கு கர்ணனால் வெற்றியை பெற்றுத்தர இயலாது. ஆனால் Duryodhanan தோல்வியை தாமதப்படுத்த கர்ணனால் இயலும். ஆகையால் கர்ணனுடைய வீழ்ச்சியும் அவசியமானதாகிறது.
தர்மத்தை மறக்காதீர் வாசுதேவரே. ரதத்தின் சக்கரம் மண்ணில் புதைந்துள்ளது. இதை விடுவித்த பிறகு விஜயனோடு நான் போர் புரிவேன்.
தர்ம நிலை குறித்து இன்று எடுத்துரைக்கின்றீர்களே, அன்று ஒரு அப்பாவி ஸ்திரீயை வேசி என்று தூற்றுகையில் தர்ம நிலை எங்கு சென்றது? சூரியன் அஸ்தமிக்கவிருக்கிறான் அர்ஜுனா. சங்கல்பம் மேற்கொண்ட பிறகு யுத்த களத்தில் வீண் சிந்தனை வீரனுக்கு அழகல்ல பார்த்தா. கணையை ஏற்று.
அர்ஜுனா, தானத்தை மானமாக கருதிய நான் உன்னுடன் தொந்தம் புரியவே எண்ணம் கொண்டேன். மண்ணில் புதைந்த சக்கரத்தை முதலில் வெளிக்கொணர அவகாசம் தாம். அதன் பிறகு துவந்தம் புரிவோம்.
வீண் சிந்தனை வேண்டாம் அர்ஜுனா, வில்லினை ஏந்து.
அதர்மம் புரியாதே அர்ஜுனா. நீ அதர்மத்தை புரிந்தால் நானும் அதர்மம் புரிவேன். பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிப்பேன். அது வெளிப்படுத்தும் மணல் தாக்குதலில் குருக்ஷேத்திரத்தின் வீரர்களும் கூடாரத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் மடிவர்.
கணையை செலுத்து.
நான் பிரம்மாஸ்திரத்திற்கு ஆணையிடுகிறேன்.
அங்க தேசத்து அரசர் தான் கற்ற வித்தையை மறக்கத் துவங்கிவிட்டார். சங்கடமான சமயத்தில் இவ்வாறு ஒரு நிலையை அவர் அடையத்தான் வேண்டும். இத்தருணம் கடந்தால் மீண்டும் வித்தையின் ஞானத்தை அவர் பெறுவார். இதுவே உகந்த சமயம் பார்த்தா அங்க தேசத்து அரசரை வதைத்தெறி.
சற்று பொறு அர்ஜுனா. நீ உண்மையில் ஒரு மாவீரன் என்றால் சற்று பொறு. நிராயுதபாணி மீது நீ போர் தொடுத்தல் ஆகாது.
அபிமன்யுவின் இறுதி நாழிகையை சற்றே எண்ணிப்பார் Karna. அன்று அபிமன்யு வதைக்கப்பட்ட போது அவனது கரத்தில் ஆயுதமும் இல்லை, அவன் எந்த ரதத்திலும் அமரவும் இல்லை. ஆனால் அவனை வதைத்து மண்ணில் சாய்த்தது நீ அல்லவா?
அன்று அவன் அனுபவித்த வேதனையை போக்குவதற்காகவே நான் அவனை வதைத்தேன் வாசுதேவரே.
ஆனால் அன்று அவனுக்கு அந்த வேதனையை அளித்தது யார்? தம்முடன் இருக்கும் கயவர் கூட்டம். அதர்மத்தின் உருவமான ஆறு பேர் கொண்ட கயவர் கூட்டம் பாலகனை அன்று மண்ணில் சாய்த்தது. அன்று தமது மௌனத்தின் காரணம் என்ன? அன்று இந்த தர்மங்கள் தமக்கு ஞாபகம் வரவில்லையா? இன்று நான் தமக்கு ஒரு வாய்ப்பு நல்குகிறேன். சூரியன் அஸ்தமிக்க இரு நாழிகை மீதம் இருக்கிறது Karna. ஒருவேளை கற்ற வித்யையை தாம் ஒரு நாழிகைக்குள் பெறவில்லை எனில் உதிக்கும் மறு நாழிகையில் எனது காண்டீபம் தம் உயிர் பறிக்கும் அஸ்திரம் விடும்.
இன்னலான நிலை ஏன் உருவாகிறது பகவான் பரசுராமரே? கற்ற கலை எனது வீரம், எனது திறமை அனைத்தும் ஏன் என்னை விட்டு பிரிகிறது? இதன் காரணம் என்ன பகவான் பரசுராமரே?
அங்கதேசத்து அரசே, பகவான் பரசுராமர் உதிர்த்த வார்த்தைகளை சிந்தித்துப் பார்.
செல் Karna, உனது வாழ்வில் ஒரு காலகட்டம் நெருங்கும். அதுவே உனது வாழ்வில் மிக பெரும் சோதனைக்கான சமயமாகும். அச்சமயத்தில் நீ கற்ற வித்தையை அடியோடு மறப்பாய். படித்த பாடங்கள் அனைத்தும் உனக்கு பலனளிக்காமல் போகும்.
எந்த ஒரு வித்யை அநீதியின் வழியில் பிராப்தத்தை அடைகிறதோ அந்த வித்யை சங்கடமான நேரத்தில் கைவிடுகிறது. இது பகவான் பரசுராமரின் சாபமல்ல அங்கதேச அரசே, இறைவனால் வகுக்கப்பட்ட நியதி.
ஆனால் விருப்பம் கொண்டு அவ்வித்யையை நான் அரும் பாடுபட்டு கற்றது உண்மை வாசுதேவரே. அவ்வாறிருக்க ஏன் வித்யையை மறக்கும் நிலை கொண்டேன்?
அந்த வித்யையை கற்க முயன்றதன் காரணம் என்ன அங்கதேசத்தரசே? நீ உண்மையில் வித்யையின் மகத்துவம் அறிவாயா? அகிலத்திற்கு நன்மையை உருவாக்குகின்ற நல்லெண்ணம் ஒன்று கொண்டுதான் அக்கலையை பயில முற்பட்டாயா? இல்லை நேர்ந்த அவமானத்திற்கு பழிவாங்குவதற்கு அக்கலை பயில முயற்சி மேற்கொண்டாய்? உண்மையில் குருவிடம் வித்யையை பயில்வதற்கு அரும்பாடுபட தேவையில்லை Karna. குருவிடத்தில் ஹிருதயத்தை ஒருநிலைப்படுத்திய சமர்ப்பணம் போதும். ஞானம் என்பது ஆத்மாவின் மற்றொரு வடிவமாகும். அங்கதேச அரசே, நீ ஒரு புத்திமானாவாய், எடுத்துரைப்பாயாக. குருவிடம் வித்யை கற்கும் வேளையில் ஏன் மனம் சமர்ப்பணம் செலுத்துவதில்லை? ஞானத்தை மனிதன் இறைவனாய் கருதாமல் ஒன்றை அடையும் லட்சியம் கொண்டு ஞானத்தை பெறுவதற்கு எண்ணம் கொண்டால் அவன் கற்கின்ற அஞ்ஞானமானது அஞ்ஞானமாகவே பிராப்தம் தரும். ஞானம் அம்மனிதனின் ஹிருதயத்தோடு ஒன்றாமல் போகும். வஸ்திரங்களில் அழகிற்காக தீட்டப்படும் வண்ணமானது கதிரவன் பிரகாசம் முன்னால் மாயமாவது போல் காணாமல் போகும். எவன் ஒருவன் அற்புத ஞானத்தை மோகம் விடுத்து பிராப்தம் பெறுகிறானோ அது அவன் ஹிருதயத்தில் உரைகிறது. ஆனால் எவன் ஒருவன் வேறொன்றை அடையும் ஆசையில் ஞானத்தை பிராப்தம் பெறுகிறானோ அவன் சிறப்பை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்வை கழிப்பானே தவிர உத்தம நிலையினை அவன் அடைவதில்லை. அன்று நீ பெற்ற ஞானத்திற்கு பின்னால் ஆசை ஒன்றும் இருந்தது. பகவான் பரசுராமரிடத்தில் சரணடைந்தும் மனம் சாந்தமடையவில்லை. எவ்வாறாவது அர்ஜுனனை வீழ்த்த வேண்டும் என்ற பழி உணர்வே வியாபித்திருந்தது. அடைந்த ஞான பிராப்தியில் மோகமானது கலந்திருந்தால் கற்ற வித்யை மாயமாவதும் சகஜமானதுதானே Karna.
என் மனதில் அந்த மோகம் விளைந்தது உண்மை. ஆனால் நான் கொண்ட மோகம் தவறென்று எனக்கு தோன்றவில்லை. அகிலமே என் திறன் மீது சந்தேகம் கொண்டு தூற்றி வந்தது. வீரத்திற்கு அங்கீகாரம் கிட்டவில்லை. என் கனவுகளை அகிலம் ஸ்வீகரிக்கவில்லை. இவன் குலத்தில் தாழ்ந்தவன் என்று கூறி என்னை அவமதித்து வந்தது. இறைவன் தரும் ஆசியின் மீது மனிதனுக்கு அதிகாரமானது உள்ளது. ஆனால் இந்த அகிலமானது அந்த அதிகாரத்தை தட்டி பறிப்பது சரியா வாசுதேவரே?
உனக்கு நிகழ்ந்தது மாபெரும் அநியாயம் Karna. குலத்தால் தாழ்ந்தவன் என்னும் பேதம் காண்பது, அந்த பேதங்களையும் வேறுபாடுகளையும் கொண்டு ஒரு மனிதனை அவனுக்கு அகிலத்தில் கிடைக்க வேண்டிய அதிகாரத்திலிருந்து, உரிமையிலிருந்து, அவனுக்கு கிடைக்க வேண்டிய பிராப்தத்திலிருந்து விலக்கி வைப்பது மாபெரும் தவறென்று அறிவேன்.
எனில் நான் இழைத்த தவறுதான் என்ன? எனது ஹிருதயத்தில் உதித்த வேதனை, என்னுள் எழுந்த பழி உணர்வு, சிறந்த நிலையை பெற வேண்டும் என்ற, அவனியில் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை எவ்வகையில் தவறாகும் வாசுதேவரே?
ஒரு சம்பவத்தை நினைவு கூறுகிறேன். கிருதவீரியனின் புதல்வனான கார்த்தவீரிய அர்ஜுனன் என்னும் நாமம் கொண்ட சத்திரிய அரசன் மகரிஷி ஜமதக்னியை ஒரு நாள் வதைத்தான். அப்போது அவரது புதல்வர் என்ன செய்தார் என்று அறிவாயா? வேதனை கொண்ட அவ்வேளையிலும் சிந்தனை செய்தார். ஏன் தந்தை கொல்லப்பட்டார் என்று ஆலோசித்தார். அதர்மம் உதித்த இடத்தை அறிந்தார். தன் ஹிருதயத்தில் இருந்த வேதனையை அடியோடு அகற்றி அகிலத்து வேதனையை தன் ஹிருதயத்தில் ஏற்றினார். அதர்மிகளான சத்திரியர்களை அடியோடு அழித்து அகிலத்தை காக்க வேண்டுமென்று ஹிருதயத்தில் அவர் உறுதி கொண்டார். இன்று அவர் பழிதீர்க்கும் எண்ணம் கொண்டிருந்தார். இன்று பகவான் பரசுராமர் என போற்றப்பட்டிருக்க மாட்டார். கூறு Karna, உன் மனதில் ஏற்பட்ட வேதனையும் வலியும் உண்மை என்று அறிவேன். ஆனால் நீ சுயநல எண்ணம் விடுத்து பொதுநல எண்ணம் கொண்டிருந்தால் இன்று நீயும் போற்றப்பட்டிருப்பாய். ஜனனத்தின் போதே உன்னில் குடிகொண்ட திவ்யத்துவம் இந்த அகிலத்திற்கு ஒருவேளை பயன்பட்டிருக்குமேயானால் எண்ணற்ற ஜீவராசிகள் ஆனந்தம் அடைந்திருக்கும். திவ்யத்துவம் பொருந்திய உன்னில் குடிகொண்டது மா வீரமுமாகும், மனதை வாட்டும் வேதனை தீயுமாகும். ஆனால் நீ உனது மனதை பொதுநலத்திற்கு அர்ப்பணிக்கவில்லை. அதர்மத்தின் மறு உருவமான துரியனிடம் நீ உன்னை சமர்ப்பித்தாய். ஆணவம் கொண்ட அவன் காட்டிய வழியில் நடக்கத் துவங்கினாய். சற்றே உனது நிலையை எண்ணிப்பார். வாழ்வில் அதர்மத்தின் தரப்பை உனதாக்கினாய். அன்று பாஞ்சாலி துகிலுரியப்படுகையில் அவள் மானம் காக்கத் தவறினாய். ஈன்ற தாயின் வேதனையையும் அறியத் தவறிவிட்டாய். உன் சகோதரருக்கு பிறந்த இரு புத்திரர்களை நீ மண்ணில் சாய்த்தாய். இன்று நீ தர்ம வழியிலிருந்து தவறி கற்ற வித்யையை மறந்து வாழ்வின் சந்தோஷத்தை இழந்து உடன் பிறந்த அனுஜன் கரம் கொண்டு மடிய காத்து நிற்கிறார்.
தாம் கூறுவது உண்மை வாசுதேவரே. ஆனால் என்னால் திறன் Duryodhana உடைய நட்பையும் மறக்க இயலாது.
எதை நட்பு என்கிறாய் Karna? தாழ்ச்சி குலத்தில் பிறந்த உன்னுடைய நட்பை பெற்றவுடன் அவன் அஸ்தினாபுரத்தில் தாழ்ச்சி குலத்தில் பிறந்த அனைவருக்கும் உயர் நிலையை தந்தானா? அவன் சமுதாயத்தில் வேதனையில் வாடியவரின் வேதனையை நீக்கினானா? இல்லையே. அவன் செய்தது என்ன? அவன் தன்னுடைய சுய லாபத்திற்காக உன்னுடைய நட்பினை பெற்றான். அதோடு உன்னுடைய ஹிருதயத்தில் அர்ஜுனன் பற்றிய பழி உணர்வை தூண்டினான். அதற்காகவே உன்னோடு நட்பினை வளர்த்தான். அன்று ஒருவேளை நீ உனது துக்கத்தை விலக்கி உலக துக்கத்தை உனதாக்கியிருந்தால் துரியன் விரித்த மாயவலை பற்றி அன்றே நீ அறிந்திருப்பாய். ஒருவேளை துரியன் ஹிருதயத்தில் உபகாரம் என்னும் பாவம் தோன்றியிருந்தால் அவன் பெற்ற உன்னுடைய திவ்ய நட்பினை கொண்டு உலக வேதனையை போக்கியிருப்பான். அதர்ம வழி விடுத்து தர்ம வழியில் நடந்திருந்தால் யுத்தமானது என்று நிச்சயம் உண்டிருக்காது. ஆனால் இந்த சத்தியத்தை நீ அறியத் தவறினாய். அகங்காரம் கொண்ட அவனுக்கு நீ அளித்த உபகாரம் உன்னத நிலையை பெறவில்லை.
நான் வாழ்வனைத்தும் வேதனையில் வாடியோருக்கு தானம் வழங்கி வாழ்ந்தவன். இதுவரை எனக்கென்று உடைமையாய் எதையும் கொள்ளாதவன்.
அளிக்கப்படும் தான தர்மங்களால் ஒருவன் புண்ணியத்தை பெறுவான் Karna. அது தானம் பெறுபவனுக்கு கிட்டாது. ஆனால் உன்னில் பொருந்திய வீரத்தை நீ உன்னைப் போல் வேதனையில் வாடியோரின் வேதனையை போக்க பயன்படுத்தியிருந்தால் அகிலமே பயனடைந்திருக்கும் அல்லவா? அகிலம் உன்னை அங்கீகரிக்கவில்லை என்னும் ஆதங்க உணர்வானது உன்னில் எழுந்தது. ஆனால் உன் வாழ்வில் இறைவனால் நீ பெற்ற திவ்ய அனுகிரகத்தினை இன்று வரை நீ அறியவில்லையே. ஒரு சத்தியத்தை உணர்வாயாக. இந்த அகிலத்தின் நன்மைக்காக வாழ்பவன் வாழ்வில் உன்னத நிலையை பெறுகிறான். ஆனால் தன்னுடைய நலனையே கருதி உலகில் வாழ்கின்றவன் தான் வாழும் காலத்தில் இந்த உலகிற்கும் தனக்கும் தீங்கையே விளைவிக்கின்றான். குருக்ஷேத்திரத்தில் ஏற்பட்டிருப்பது பெருநாசம். இந்த நாசத்திற்கு காரணம் துரியனோ காந்தார அரசரோ அல்ல. இந்த பாவத்தை இழைத்தது மூன்று மாவீரர்கள். கங்கை மைந்தரான பீஷ்மர், குரு துரோணர், மாவீரனாய் விளங்கும் கர்ணன். தாம் மூவரும் அன்றே தாம் கடைபிடித்த தர்மம் விடுத்து அகிலத்தின் நலன் கருதி ஹிருதயத்தில் எண்ணம் கொண்டிருந்தால் துரியனுக்குள் ஆணவ எண்ணம் தோன்றியிருக்காது, யுத்தமானதும் மூண்டிருக்காது.
தாம் கூறுவது உண்மை வாசுதேவரே. இந்த உலகிற்கு அதர்மிகளால் ஏற்பட்ட நஷ்டத்தை விட பன்மடங்கு தீங்கு தர்மம் பற்றி அறிந்தவர் புறக்கணிப்பால் ஏற்பட்டது. யுத்தம் மூண்டதற்கும் காரணம் அதுவே. இப்பழியை நான் ஏற்கிறேன்.
எப்போதும் அவகாசம் உள்ளது. உன் மனதில் உள்ள வேதனையை போக்கு. ஹிருதயத்தில் உள்ள அதர்ம எண்ணங்களை விலக்கி உன்னுடைய மரணத்தினை மனமாற ஏற்பாயாக Karna. அத்தீர்மானமே அகிலத்திற்கும் உனக்கும் நன்மையை விளைவிக்கும்.
நான் தம்முடைய ஆணையை ஏற்கிறேன் வாசுதேவரே. மரணத்தை ஸ்வீகரிக்க சித்தமாகிறேன். தம்மிடம் ஒன்றை மட்டும் வினவுகிறேன். என்னுடைய திறனுக்கான அங்கீகாரம், என்னுள் உறைந்த வீரத்திற்கான கௌரவம் என்றும் கிட்டாதா?
Karna, நீ உன் கரத்தில் வில்லேந்தாத வேளையில், நீ பயணித்த ரதத்தின் சக்கரம் பூமியில் புதைந்த நேரத்தில், கற்ற திவ்ய வித்தியையை நீ அடியோடு மறந்த சமயத்தில் கிட்டியது நல்லதொரு சந்தர்ப்பம் என்று உன்னை வதைக்க முற்படுகின்றோமே Karna. இது ஒன்றே காலம் உள்ளவரை பறைசாற்றும் உன் மாவீரத்தை. சிந்தனை தேவையில்லை அர்ஜுனா. அங்க தேசத்து அரசனை வதைத்தெறி.
ஒருவேளை ரதத்தின் சக்கரம் புதைந்த நிலை விட்டு வெளிவந்தால் நான் ஏற்ற நிலையும் மாறிவிடும். ரதத்தின் சக்கரத்தை வெளிக்கொணர நான் முழு முயற்சி மேற்கொள்வேன். வீரன் அல்லவா? இறுதி வரை முயற்சி மேற்கொள்வது எனது கடமையாகும். ஆனால் இப்போது சூரியாஸ்தமனம் நிகழ்கிறது. பகலவன் மறையவிருக்கிறார்.
கதிரவன் மறையும் முன் என்னை வதைத்துவிடு.
கதிரவன் அஸ்தமிக்க இன்னும் ஒரு நாழிகையே மீதம் உள்ளது அர்ஜுனா. இந்த சந்தர்ப்பத்தை உனதாக்கி கர்ணனை கொல். அங்க தேசத்து அரசருக்கு பாவத்தின் பாரத்திலிருந்து முக்தி அளி அர்ஜுனா.
அன்பு Karna!
மணியின் ஒலி வெற்றியை பறைசாற்றுகிறது நகுலா.
கர்ணன் வீழ்ந்ததை உரைக்கிறது.